அன்புடன் கோவிந்தராஜலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, ஐப்பசி மாதம் ஒன்பதாம் தேதி மாலை வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். உறவினர் நண்பர்கிட்ட சொல்லி இந்த சேனலை பார்க்க சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பட்டன் ஃபோன் வச்சுருக்கிற விவசாயிகள்கிட்ட இதை கொண்டு போய் சேருங்க, பொதுமக்கள்கிட்ட. ரைட்டுங்களா? நம்ம இப்போ வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். இப்பொழுது வந்து ஒரு பேசுபொருளாக உள்ள ஒரு விஷயம் இந்த மோன்தா புயல். இன்னும் இது வரைக்கும் உருவாகலை. அநேகமாக இன்றைக்கி இரவு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதி தீவிர புயலாக உருவாகுமா அப்படின்னா அது உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு குறைச்சல் அப்படிங்கிறது தான் சொல்லணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அரபிக்கடலில் ஒரு தாழ்வு மண்டலம் சுற்றிக்கிட்டு இருக்குது, ரைட்டுங்களா? அது வந்து இந்த மோந்தா வரப்போகுது தெரிஞ்சிருச்சு. அடுத்ததுக்கு வந்தால் சென்யார். அதாவது தம்ப்நெயில பார்த்தீங்கன்னா பயமாக இருக்குது. ஒருத்தவங்க இரண்டு பக்கமும் ரெண்டு புயல், மோந்தா ஒரு பக்கம் சென்யார் ஒரு பக்கம் அப்படின்லாம் போடுறாங்க. சரி, அது இருக்கட்டும். இப்போ மோந்தா புயல் உருவாக போகிறதுங்கிறது உண்மை, ரைட்டு. இப்போ வந்து ஹை ப்ரெஷர், அதாவது வந்து பசிபிக் ஹை ப்ரெஷர், அதாவது வந்து இந்த பக்கம் அரபிக்கடலில் இருந்துச்சுன்னா அது அரேபிய உயரழுத்தம், இந்த பக்கம் இருந்துச்சுன்னா இது பசிபிக் உயரழுத்தம். இந்த பசிபிக் உயரழுத்தம் இந்த நிகழ்வை, இந்த மோந்தா புயலாக மாறப்போகிய போகிற அந்த தாழ்வு மண்டலத்தை கொஞ்சம் நசுக்கும் போல தெரியுது. நசுக்குனா என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் இது மேற்கு நோக்கி நகர்றதுக்கு வாய்ப்புகள் தெரியுது. எதுவுமே நிச்சயம் இல்லை. எல்லா மாடலுமே நிச்சயமாக இது வந்து ஆந்திராவுக்கு தான் போகுதுங்கிறது இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ஆனால் இப்போ ஹை ப்ரெஷர் வந்திருக்கு. வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இல்லை, ஹை ப்ரெஷர் டிஸ்டர்பன்ஸ் வந்திருக்கு. உயரழுத்தத்தோட தடைகள் இருக்குது, அதை போய் நசுக்குது. அதனால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது மட்டும் இல்லை, அதாவது அரபிக்கடலில் இருக்கிற நம்மளது வந்து ஒரு தீபகற்பம் இந்தியா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரிய திருப்பி சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதனால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த அரபிக்கடல் சுழற்சியும் உள்ளே புகுந்து அந்த காற்று ஆன்டி கிளாக் சுற்றுறப்ப அந்த காற்றையும் உள்ளே ஏற்றுது, இந்த காற்றும் வருது. அதனால் டெல்டா ஓரத்தில் இது வந்து ஐஎம் ஐஎம்டியோட, அதாவது இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட, அதாவது இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கை அறிக்கை இது. எந்த லேட்டிடியூடில், அதாவது எந்த அச்சரேகை எந்த தீர்க்க ரேகையில் அது இருக்குங்கிறத அது காட்டுது. அச்சரேகை இன்னும் அது தாண்டி போகலை. தீர்க்க ரேகை வடக்க போகுதா, அதாவது கிழக்க போகுதா, மேற்க வருதா அப்படிங்கிறது அதை விட இப்போ மேற்கு வடமேற்காக தான் அது நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ரைட்டு. இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இப்போ டெல்டாவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அதாவது வடகடலோர மாவட்டங்களில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், மத்திய மாவட்டங்கள்லாம் வெயில் அடிச்சிருக்கும். அப்படியே கன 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 கனன்னு இருக்குது. எப்போ மழை பெய்யும் தெரியாது, அப்படியே இருட்டிக்கிட்டு மப்பு இருக்குது. இன்னும் தூத்த விழலை, சில இடத்துல தூத்த விழுந்துக்கிட்டு இருக்குது. எங்கே வேதாரண்யம் கடற்கரை ஓரத்துலேருந்து புயல் இருக்கிற இடம், எங்கே புயல் இருக்கிற இடம், புயல் இன்னும் உருவாகலை. பத்து லேட்டிடியூடு கிட்டத்தட்ட கடலூருக்கு நேர் எதுக்க இருக்குன்னு வச்சிங்களேன் இருக்குது. இன்னும் அது மெதுவாக எட்டு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி நகர்ந்துக்கிட்டு இருக்குது. லேசாக சிக்ஸாக் போடாமல் லேசாக நகருது. ரைட்டுங்களா? ஏன்னா அது நான் நகர முடியாது அப்படிங்கிறத என்னுடைய என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அரை இது பசிபிக் உயர் அழுத்தம் அதை வச்சு அழுத்தம். ரைட்டுங்களா? இதனால் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இது லேசாக மேற்கு நோக்கி நகர வாய்ப்பு இருக்குது. ரொம்ப மேற்கு நோக்கி நகர்ந்துட்டா அநேகமாக சென்னையை ஒரு வழி பண்ணிட்டு தான் போகும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா இது ஒரு ப்ராபபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். சென்னையில் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. அதாவது கடலூர்லேருந்து சென்னை வரைக்கும் சென்னையில் மிக அதீத கனமழை கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அடுத்தது டெல்டாவிலையும் மழை ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் ஆறு சென்டிமீட்டர் மழை. ஏன்னா இந்த அரபிக்கடல் சுழற்சியோட அந்த காற்று கொண்டாந்து உள்ளே விட்டுச்சுன்னு வச்சிங்களேன். ஏன்னா நீராவி காற்று ஈஸியாக கிடச்சிரும். இப்போ ரெண்டு பக்கம் இருக்கிற சுழற்சி, அதாவது தென் அதாவது வட மேற்கிலிருந்து வட தென்மேற்காக அந்த மேகங்கள் உருவாகி வர்றதை பார்க்குறோம். இன்றைக்கி நைட்லேருந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சுழற்சி தீவிரம் அடிச்சு அடைஞ்சிடுச்சுன்னா அந்த சுழற்சியிலேருந்து வரும் இந்த காற்று வரும், இது வரும், ஈஸியாக குளிர்விச்சு கடற்கரை ஓரங்களில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் எப்பொழுதுமே தென்மேற்கு பருவமழை காலத்தில் சொல்லுவேன் மழை பெய்யாதுன்னு. அந்த மாதிரி அந்த அறுபது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் வித்து உள்ள இடத்துக்கெல்லாம் நல்ல மழை பெய்யும். ஆனால் மத்திய மாவட்டங்கள்லாம் நாளைக்கு வெயில் அடிக்கும், இங்கெல்லாம் நல்ல மழை பெய்யும், தொடர் மழையாக இருக்கும். இன்னைக்கு இரவுலேருந்து அது தொடர் மழையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வானிலை அமைப்பு. ஏன்னா ரெண்டு பக்கமும் ரெண்டு சுழற்சி. சிலர் சொல்கிறாங்க இது வந்து மோன்தா அரபிக்கடலில் இருக்கிறது சென்னியாருங்கிற புயலாக மாறிடும் அப்படிங்கிறாங்க. அது அரபிக்கடலில் இருக்கிற ஒரு நிகழ்ச்சி நிச்சயமாக நிகழ்வு சென்னியாருங்கிற புயலாக மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது கடலிலேயே கரைஞ்சி விடும். ஏன்னா இது போங்காட்டியும் அங்கேயும் அந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வந்து அதையும் அழுத்திடும். வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் இல்லை, அங்கேயும் ஒரு உயரழுத்தம் வந்து அதையும் அழுத்திடும். அதுக்காக தான் அந்த ஐசோ லைன்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். அது வந்து லோ வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழை தாண்டி அது போகலை. தொண்ணூத்தஞ்சுன்னா அதி தீவிர புயல். ஆனால் அது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அது வந்து இந்த உயர் அழுத்தம் வந்து எப்போதுமே அப்படி தான் அப்படி தான் வந்து அதை பண்ணோம். நம்ம வந்து இல்லை என்னன்னு கேட்டிங்கன்னா டெல்டாவில் மழை இருக்குது அறுவடை விவசாயிகளுக்கு முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் முப்பதாம் தேதி வரைக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இது வந்து ஐஎம் ஐ ஐஎம்டியோட ஒரு அவேர்னஸுக்காக கொடுத்த இது. அதை வந்து எப்படின்னு பாருங்கள். பச்சையாக இருந்தால் no warning, be be aware, ஆரஞ்சுக்கு வந்து பி ப்ரிப்பேர்டு, டேக் ஆக்ஷன். இது வந்து அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இது. இது இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி, நாளைக்கு இருபத்தி ஏழுன்னு வச்சிங்களேன். நாளைக்கு இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் ஆரஞ்சு போட்டிருக்காங்க பாருங்கள். அதாவது வந்து பி ப்ரிப்பேராக இருங்க, மழை பெய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இருக்குது. சென்னை ஆந்திராலாம் ரெட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், டேக் ஆக்ஷனுங்கிறதுக்காக அங்கே அங்கே அலர்ட் விட்டுருக்காங்க. இதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் அலர்ட், அதாவது சிறிய வாய்ப்புகளை கூட இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து அதிகமாக இதெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது, ஜாக்கிரதையாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா வானிலைங்கிறது எப்படி வேணாலும் திரும்புங்கிறது அவங்களுக்கும் தெரியும், ரைட்டுங்களா? அதனால் வந்து இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் இருபத்தி எட்டாம் தேதியெல்லாம் வட மாவட்டங்கள், வடகிழக்கு மாவட்டங்கள்லாம் ஃபுல்லாக மழை அப்படிங்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இது ஐஎம்டியோடது. நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, இன்னும் ரெண்டு நாளில் டெல்டாவில் நல்ல மழை இருக்குது. இன்றைக்கி நைட்டு தொடர் மழையாக இருக்கும். நாளைக்கு மதியம், நாளைக்கு இரவு கூட இருக்கலாம். அந்த சுழற்சியின் நகர்வுகளை பொறுத்து தான் இது அமையும். இதை நான் எப்போதுமே திரும்ப திரும்ப சொல்லுவேன். இது வந்து இந்த வருட வடகிழக்கு பருவமழையை தீர்மானிப்பது உயர் அழுத்தங்களும் மேற்கத்திய கலக்கமும் அப்படிங்கிறத பல நட சொல்லியிருக்கேன், இப்பையும் அழுத்தி சொல்கிறேன், அதுதான் நடக்கும், ரைட்டுங்களா? அதனால் இது வந்து தீவிர புயலாக போகும் அப்படிங்கிறதுக்கெலாம் வாய்ப்பு மிக மிக குறைவு. நான் என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம், ரைட்டுங்களா? அதனால் டெல்டாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு வரைக்கும் வச்சுங்க. இருபத்தி ஒம்பது கூட லேசாக தூறல் அங்கங்கே இருக்கும். முப்பதாம் தேதி ஃப்ரீ. அதுக்கப்புறம் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஒரு தெளிவான வானம் இருக்கும். எங்கேயாவது ஆங்காங்கே தமிழ்நாட்டில் மழை இருக்கும். டெல்டாவில் பெருசாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கடற்கரை மாவட்டங்களில் நம்ம அதனால் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? வெக்கால்ச்சிருச்சு, இன்றைக்கி பெய்கிற மழை, அதெல்லாம் தண்ணியை வடிய விட்டுட்டு அப்புறம் யூரியா போடலாம், பொட்டாஷ் போடலாம் அப்படின்னு ஆரம்பிப்பீங்க. தெளிய விட்டு தெளிய விட்டு அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் தேதியிலேருந்து அடுத்த நிகழ்வு வருது. அதே மாதிரி உயரழுத்தம் திருப்பி அங்கே வந்துடும். அங்கே தான் உருவாகி வரும். ஆனால் தென்சீன கடல்லேருந்து அந்த நிகழ்வு வரும். நான் சொல்லியிருப்பேன், கார்த்திகை ரெண்டுலேருந்து வரக்கூடிய நிகழ்வு வந்து ஒரு கடுமையான நிகழ்வு. முதல்ல வர்றது வந்து இந்த ஒன்பதாம் தேதி வர்றது ஒரு தாழ்வு மண்டலம். அதுக்கப்புறம் வர்ற நிகழ்வுலாம் வந்து கடுமையான, மிக கடுமையான ஒரு புயலாக அது டெல்டா பகுதிகளையும் கடலூர், சென்னையிலேருந்து டெல்டா வேதாரண்யத்துக்குள்ளே ஏதாவது ஒரு இடத்துல கரையை கடக்கலாம். அதனால் அதீத கனமழையை டெல்டா பகுதிகளுக்கும் வடகடலோர சென்னைக்கு, சென்னை ரெண்டு மூணு வாட்டி மாட்டோம். அதனால் சென்னைங்கிறது வந்து இந்த வாட்டி ஒரு பேசு பொருளாகும். மீடியாவில் வந்து சென்னையில் மழை பெஞ்சாதான், சென்னையில் அஞ்சு சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலே அது மழை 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 மழைம்பாங்க. டெல்டாவிலலாம் முப்பது சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் அதை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா மீடியா உலகமாக போயிடுச்சு, அது உங்களுக்கும் தெரியும். அதனால் ஏன்னா சமவெளி பகுதி சிட்டிலேயே தானே எல்லா ஆஃபீஸும் இருக்குது. அதனால் வந்து அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. இது வந்து தெரியாத விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாமும் உங்களுக்கும் தெரியும். அதனால் இது உங்களுக்கு என்னத்தை நான் சொல்கிறதுன்னா, இது வந்து ஐஎம்டி இது நீங்கள் பாருங்கள்.
Deep depression over southeast Bay of Bengal and possible intensification into a cyclonic storm over southwest and adjoining west central Bay of Bengal by twenty-seven October and further intensification to severe cyclonic storm by morning of twenty-eight October. Heavy to very heavy rainfall over Rayalaseema, Tamil Nadu, Kerala and Mahe on twenty-seven and twenty-eight, coastal Karnataka during twenty-six to twenty-eight, coastal Andhra Pradesh and Yanam during twenty-six to thirty with isolated extremely heavy rainfall during twenty-seven to twenty-nine and Telangana during twenty-seven to thirty with isolated extremely heavy rainfall on twenty-eight. Orissa during twenty-seven to thirty with isolated extremely heavy rainfall on twenty-eight and twenty-nine. Chhattisgarh during twenty-seven to thirty with isolated extremely heavy rainfall on twenty-eight October.